அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்திய இரண்டு ஆண்டு கால யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு ஐம்பத்தி இரண்டாவது நாளிலே நாம் எல்லாம் இருக்கக்கூடிய தருணத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவத்தின் தாக்குதல் இன்னும் நின்ற பாடில்லை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக காசாவில் ஒன்பது அப்பாவிகள் மீண்டும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய அடாவடியை காட்டிக்கொண்டே இருக்கிறது Palestine அப்பாவிகளிடத்தில் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த யுத்த நிறுத்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவினுடைய சில பகுதிகளை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கைப்பற்றாத ஒரு பகுதியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அவர்களுடைய மக்களை பாதுகாக்கிற பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த இரண்டு பிரிவுக்கும் இடையிலே ஒரு எல்லோ பார்டர், மஞ்சள் கோடு என்கிற ஒரு பகுதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த எல்லோ பார்டர் பகுதியை தொடர்ந்தும் இஸ்ரேல் கண்ட்ரோலை வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறது. தொடர்ந்தும் இந்த பகுதியில் நாங்கள் தான் ஆளப் போகிறோம் என்கிற விருப்பம் இருக்கிறது என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடிகிறது. காசாவினுடைய சில பகுதியில் அவர்கள் அடாவடியாக கைப்பற்றி வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி வரக்கூடிய நேரத்தில் தான் இரண்டு ஆண்டு கால பேரழிவுக்கு பிறகு Gaza இஸ்லாமிய பல்கலைக்கழகம் மீண்டும் திறந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய கட்டிடங்கள் உடைந்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, குண்டு போட்டு தகர்க்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழகத்தினுடைய முகப்பு தவிர எதுவுமே இல்லை. ஆனால் கற்றல் நடவடிக்கைகள் இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்கிற வகையில் Gaza பல்கலைக்கழகம் இயங்க ஆரம்பித்திருக்கிறது. Gaza ரிக்கவர் ஆகி வருகிற அந்த விதத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக ரிக்கவர் ஆகி கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றையுமே ஆரம்பிக்கிறாங்க. சமாதானம் என்ற ஒரு நிலை வந்துருச்சு. உடனுக்குடனே நமக்கு பிறகு ஆரம்பிச்சிக்கிறோம், இப்பதான் வந்திருக்கிறோம், சாப்பிட வழி இல்லாமல் இருக்கிற என்கிற பிரச்சனைகளை முன்னாடி போடல, அதெல்லாம் இருக்குது. அந்த பிரச்சனையை சாப்பிட வழி இல்லை, அதற்காக படிக்காமல் இருந்திட முடியாது, அதற்காக பல்கலைக்கழகத்தை நம்ம திறக்காமல் இருந்திட முடியாது என்கிற அடிப்படையில் பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள் என்று அத்தனையும் உடனுக்குடன் திறக்கப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சர்வதேச படைகளும் ஆக்கிரமிப்புக்காக மாறக்கூடாது, காசாவுக்குள் ஒரு இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸ் கொண்டு வரணும்னு ட்ரம்ப் கொண்டு வந்த இந்த சமாதான திட்டம் சொல்லுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலைமையில் ஒரு சர்வதேச படையை காசாவுக்குள் நிறுத்துவதற்கான முயற்சிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் செய்து வரக்கூடிய இந்த தருணத்தில் எப்படியாவது காசாவை ஆளுவதற்கு இந்த படையை பயன்படுத்த வேண்டும் என்று பல பேரும் நினைக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் காசாவுக்குள்ள வரக்கூடிய சர்வதேச படைகள் எக்காரணம் கொண்டும் ஆக்கிரமிப்பு படைகளாக இருக்கக்கூடாது. காசாவில் நிறுத்தப்படுகிற எந்த ஒரு சர்வதேச படையாக இருந்தாலும் அவர்கள் யுத்த நிறுத்தத்தை கண்காணிப்பதற்கும் பாலஸ்தீன பொதுமக்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடமிருந்து பாதுகாப்பதற்காக மட்டுமே அவர்களுடைய பணியை செய்ய வேண்டுமே தவிர காசாவை கண்ட்ரோல் பண்ணுவதற்கோ காசாவை ஆக்கிரமிப்பதற்கோ ஆட்சி செய்வதற்கோ அவர்கள் முனையக்கூடாது என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் பணியை உறுப்பினராக செயல்படக்கூடிய ஹசாம் பத்ரான் அவர்கள் இன்றைக்கு அல் ஜசீரா முபாஷருக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில் சொல்லி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் காசாவினுடைய அழிவுகள், இஸ்ரேல் செய்த அநியாயங்கள் உலகமே மொத்தமாக பார்த்து இறுதியாக உலகத்திற்கே சோர்வு ஏற்பட்டு விட்டது.
இவ்வளவு அழிவுகளை இஸ்ரேல் பண்ணுகிறது என்று சொல்லி இந்த நிலையில் தான் இந்த சமாதான உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உடன்படிக்கையை நாசப்படுத்துகிற விதமான செயல்பாடுகளில் எக்காரணம் கொண்டும் யாரும் ஈடுபடக்கூடாது என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இந்த நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் மூன்றில் ஒரு பங்கினர் அடுத்த ஆண்டு தங்களுடைய பணியில் இருக்க மாட்டார்கள், இருக்க விரும்பவில்லை என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் போர்சஸ் முப்பது மூன்றில் ஒரு பங்குன்னா முப்பது பர்சன்ட் ஆனவங்க இனிமேல் நாங்கள் இராணுவத்தில் செயல்பட விரும்பலை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க என்கிற ஆபத்தான செய்தி நமக்கு இருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். ஏன்னா ரெண்டு ஆண்டு கால யுத்தம் இஸ்ரேல் போர்சஸை மொத்தமாக சீர்குலைக்க வைத்திருக்கிறது. மூன்றில் ஒரு மடங்கினர் எங்களுக்கு இராணுவ வேலையே வேணாம் என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் Gaza பகுதிகளுக்குள் நுழைய வேண்டிய ஆறாயிரம் யுஎன்ஆருடைய லாரிகள் இன்னும் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. Gaza வுக்குள்ளே போகிறதுக்காக உணவு, மருந்துகள், தண்ணீரை ஏற்றிக்கிட்டு பாலஸ்தீனத்திற்கு வெளியே ரஃபா பார்டருக்குள்ள வெளியில் ஈஜிப்து எல்லைக்குள் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்துக்கு மேற்பட்ட லாரிகள், கண்டெய்னர்கள் நிற்கக்கூடிய நேரத்தில் இதில் ஆறாயிரம் லாரிகள், கண்டெய்னர்கள் மொத்தமாக யுஎன்ஆர்டபிள்யூஏக்கே சொந்தமானது. இவற்றை உள்ளே அனுப்புவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காமல் இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் Gaza இஸ்ரேலிய ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஒரு நாளைக்கு அறுநூறு லாரிகள் உள்ளே அனுப்பப்பட வேண்டும். ஆனால் இஸ்ரேல் இருநூறு லாரிகளை மாத்திரமே உள்ளே அனுப்புகிறது என்ற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மேலே மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அதனுடைய விசாரணைகள் மும்முரமாக நடத்தப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் தான் இந்த விசாரணைகள் அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் அவர் ஆயுள் தண்டனை பெற்று சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் வரும் என்கிற காரணத்தினால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக அவரை மன்னிச்சு விட்டுருங்களே என்று சொல்லி இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசாக் ஹர்சாக் இடத்தில் கோரிக்கை வச்சிருந்த நிலையில் இன்றைய நாள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய ஜனாதிபதி இடத்தில் என்னுடைய ஊழல் வழக்குகளில் இருந்து என்னை நீக்கி என்னை மன்னித்து விட்டுருங்க என்று சொல்லி நேரடியாக கடிதம் கொடுத்திருக்கிறார். இஸ்ரேலிய ஜனாதிபதி சட்டப்படித்தான் எதையும் நாங்கள் செய்ய முடியும், மக்கள் விருப்பத்திற்கு மாற்றமாக எதையும் செய்ய முடியாது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதியிடமிருந்து பொது மன்னிப்பு கிடைக்காத பட்சத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சிறை செல்வது நிச்சயம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது. Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு அல்லாஹ்விடத்தில் முன்வைக்க மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண காலநிலை காரணமாக நாட்டின் பல பாகங்களிலும் மழை வீழ்ச்சி பதிவாகி அதனூடாக பல் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு பல குளங்கள், டேம்கள் எல்லாம் உடைப்பெடுத்திருக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கே தெரியும். அதே நேரத்தில் மத்திய மலைநாட்டு பகுதியில் பல இடங்களிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. பல ஊர்களுடைய கண் கான்டாக்டை நமக்கு இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இலங்கை வரலாற்றிலே ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மாபெரும் அழிவாக இந்த அழிவு பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் முதல் கட்டமாக இறைவனிடத்தில் கையேந்தி இதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிற அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக நம்மால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டிய கடமை அத்தனை பேர் மீதும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்களுக்காக துவா செய்வோம், எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்வோம் என்று விடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன்.